இப்போ தமிழ் துறையில் ஒரு ஹாட்டான நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கமலஹாசனும் இணைந்து நடிக்கிறதா ஒரு தகவல் வருது. கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டுகள்னே சொல்லலாம். ஏன்னா 35 ஆண்டுகள் கழித்து இருவரும் வந்து சேர்ந்து நடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு வியப்பிலே வியப்ப ஒரு அதிசயம் தான் சொல்லலாம். ஏன்னா 35 வருஷமாக வந்து ரஜினியும் கமலும் வந்து வேறு வேறு ட்ராக்கில் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இருவரும் சேர்ந்து நடித்தா எப்படி இருக்குங்கன்னு சொல்லி நாம் ஒரு கற்பனைக்கு சொல்லலாம். ஏன்னா ஆரம்ப காலத்தில் கமல்ஹாசனோட படத்தில் ரஜினிகாந்த் வந்து ஒரு சின்ன சின்ன வேஷத்தில் நடித்து அதை பெரிய அளவில் வளர்ந்து அவரை வச்சு கூட முன்னேறி சூப்பர் ஸ்டார் ஆனான்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு முழு காரணம் வந்து கமல்ஹாசனே சொல்லலாம். ஆனால் இப்போ இருவரும் 35 வருஷம் கழித்து நடிக்கும்போது அது ஒரு கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்கும். அதை வந்து தயாரிக்கிறது வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான் தயாரிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதை டைரக்ஷன் பண்ணுறது லோகேஷ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்து இன்னும் வரலை. வரும்போது கண்டிப்பாக இதை உறுதிப்படுத்தலாம். கிட்டத்தட்ட ஜெயிலர் 2 இது ட்ரெய்லரு இந்த மாதிரி வரும்போது கண்டிப்பாக ஒரு அறிவிப்பு வரும் தான் சொல்லலாம். இப்போ கூலி வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக கொஞ்சம் அது ஒரு கலவையான விமர்சனங்களையும் ஒரு நல்ல ஒரு வசூல் ரீதியாக போய்கிட்டு இருக்குது. இப்போ ரெண்டாவது வந்து ரஜினி கமல் கூட்டணி எப்படி இருக்குன்னு, ஏன்னா பல படங்களை ரஜினி கமல் எப்படி இருப்பாங்கன்னு அவங்களோட காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு பழைய படங்களை பார்க்கலாம். 16 வயது பரட்டை, இளமை ஊஞ்சல் ஆடுகிறது, இந்த மாதிரிலாம் வேடத்தில் ரஜினி கமல் வந்து எப்படி கலக்கியிருப்பாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேரும் கண்டிப்பாக மாஸ் சீனாக தான் இருக்கும். ஆனால் கதாபாத்திரங்கள் எப்படி லோகேஷ் அமைக்க போகிறாருன்னு யாருக்குமே சொல்ல முடியாது. ஏன்னா இருவருமே பெரிய ரசிகர் பட்டாச்ச உள்ளவங்க. ஆனால் எந்த அளவுக்கு அது ரெண்டு பேருடைய ரசிகர்களையும் டைரக்டர் அவர்கள் திருப்திப்படுத்தணும். யாருக்கும் ஒரு குறைவான கொடுத்தா கூட அது வந்து மற்ற ரசிகர்கள் வந்து அந்த ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதையெல்லாம் போக்கு விதமாக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் எப்படி கொடுக்க போகிறான்னு தெரியல. ஆனால் லோகேஷ் கனகராஜா வேறு யாரும் இன்னும் உறுதிப்பட தெரியல. ஆனால் பத்திரிகையிலையும் இதெல்லாம் நியூஸு தகவல் வருது. அது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த தகவல் வரும்போது கண்டிப்பாக இதை பற்றி நம்ம விரிவாக பேசலாம். இந்த இருவரும் சேர்ந்து இருக்கிற பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இதை பற்றி கருத்துக்களை என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள்.